கும்பராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. சிவனுடைய அருளால் எல்லோருக்கும் நன்மைகள் நடக்கட்டும். நான் இன்னைக்கு இந்த பதிவுகளை கும்பராசி அன்பு நேயர்களுக்கு டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு சில பல முக்கியமான விஷயங்கள்லாம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பார்க்க போகிறீங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது, பரிகாரங்கள் மாதிரி ஏதாவது விஷயங்கள் சொல்லியிருக்காங்களா, அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நாங்கள் கட்டம் இந்த பதிவின் மூலியமாக முழுமையாக சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயமும் கும்பராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளுடைய ஈசன் ஆஸ்ட்ரோ சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்களுக்கு ஆஞ்சநேயரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஆஞ்சநேயருக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் கும்பராசி அன்பு நேயர்களுக்கு என்னென்ன விதமான விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ராசியில் அவிட்டம் மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள், சதயம் புரட்டாத்தி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் என நட்சத்திரங்கள் அமைஞ்சிருக்கு. கிரக நிலைகளை பார்க்கும்போது ராசியில் ராகு சனி, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திரன், ரணருண ரோகஸ்தானத்தில் குரு, களத்திர ஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் புதன், தொழில் ஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் சுக்கிரன் என மூன்று கிரகங்கள் வலம் வருது. கடின உழைப்பும் முயற்சிகளில் வெற்றியும் பெறும் கும்பராசியினருக்கு இந்த காலகட்டம் பண வருமானத்தை அதிகரிக்க செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எதிர்த்து செயல்பட்டவங்க கூட பயந்து ஓடி ஒளிஞ்சுக்குவாங்களாம். அந்த அளவுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நீண்ட நாள் கஷ்டம் அப்படிங்கிறது இந்த கும்பராசிக்காரங்களுக்கு நீங்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனியுடைய சஞ்சாரம் பல விதத்திலும் நன்மை தரக்கூடிய சஞ்சாரமாக தான் அமைஞ்சிருக்கு. நல்லா பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றவங்களுக்காக வாதாடி வெற்றி பெற்று ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. மேலும் புத்தி கூர்மையோடு செயல்படுவீங்க. புது தைரியம் கிடைக்கும். வேண்டியவர்களோடு மனசு தாபம் உண்டாகும். அதனால் பார்த்து கவனமாக இருங்க. முக்கியமாக கும்பராசிக்காரங்க பேச்சு வார்த்தைகளை ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பான செலவு வந்து ரொம்ப அதிகரிக்கும். தேவையான பண உதவி கிடைத்தாலுமே புதிய ஆர்டர் கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். தொழில் தொடர்பாக அமைய வேண்டிய விஷயங்கள் தாமதமாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் உழைப்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். உத்தியோக மாற்றமும் கிடைக்கும். குடும்பத்தில் திடீர் திடீரென பிரச்சனை வரக்கூடும். அதனால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு வலியுறுத்தப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குடும்ப செலவுகள் அதிகரிக்கும். ஆயுதங்கள், நெருப்புகள் பயன்படுத்தும் போது மட்டும் ரொம்ப கவனமாக இருங்க. கணவன் மனைவிக்கிடையே வீண் வாக்குவாதங்கள் தவிர்ப்பது நல்லது. வாகனங்களில் போகும்போது எச்சரிக்கையாக இருங்க. பூர்வீக சொத்து மூலமாக வர வேண்டியவ எல்லாமே தாமதமாக தான் உங்கள் கைக்கு வரும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை ரொம்ப வாங்கி கொடுத்து வீட்டில் இருக்கவங்கள ரொம்ப சந்தோஷகரமாக நீங்கள் வச்சுக்குவீங்க. பெண்களாக இருக்கக்கூடிய கும்ப ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மற்றவர்கள் நலனை அக்கறையோடு கவனிப்பீங்க. செலவுகளும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். வீண் அலைச்சலும் வரும். அதனால் கவனமாக இருங்க. கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு பணிகளில் கவலை இருந்தாலுமே நிறைவாக முடியும். எந்த ஒரு செயலையும் யோசித்து பண்ணுறது ரொம்ப நல்லது. வீண் விவகாரங்களில் தலையிடாமல் நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை இருப்ப உங்கள் வேலையை பார்த்துட்டு போகிறது ரொம்ப நல்லதுங்க. அதே போல் அவிட்டம் மூன்று மற்றும் நான்காம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, புதிய மாற்றம் கிடைக்கும். அரசாங்கம் அனுகூலம் பிறக்கும். வாகனங்களை பயன்படுத்தும் போது மட்டும் கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் செய்யும் உத்தியோகத்தில் இடமாற்றமோ அல்லது பணி நிரந்தரமோ வரக்கூடும். சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பணப்புழக்கம் நிறைய இருக்கும். எடுத்த காரியம் எல்லாத்துலேயுமே வெற்றி கிடைக்கும். மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் குதூகலம் ஏற்படும். தம்பதிகளுக்கிடையே அன்பு மேலோங்கும். பிரிந்திருந்த குடும்பம் ஒன்று சேரும். மேலும் பூரட்டாத்தி ஒன்று இரண்டு மூன்று பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே உங்களுக்கு நிறைய விதமான நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் எல்லாத்துலேயுமே சிறிதளவு உங்களுக்கு கவனமாக இருப்பது நல்லது. முன்விரோத காரணமாக சில சங்கடங்கள் வரக்கூடும். என்றாலுமே அந்த விஷயத்தையும் ஈஸியாக நீங்கள் சமாளிக்க வழி கிடைக்கும். மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயத்தை பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா தைரியம் அதிகரிக்கும். எதிர்ப்புகள் அப்படிங்கிறது நீங்கும். மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் டிசம்பர் பதிமூணு பதினாலு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் டிசம்பர் ஆறு ஏழு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது அப்படின்னு வலியுறுத்தப்படுதுங்க. வருமானத்தை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை எதுவும் இருக்காது. செலவுகள் அவசியமான செலவுகளாகவே இருக்கக்கூடும். இன்னும் சிலருக்கு திடீர் திடீரென அதிர்ஷ்டம் தரக்கூடிய வாய்ப்புகள் வரப்போகுது. தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அரசாங்க காரியங்கள் அப்படிங்கிறது இழுபறியாக இருக்கும். வழக்குகள் ஏதாவது இருந்தால் அதில் நிதானமான போக்கு அப்படிங்கிறது இருக்குங்க. மேலும் உங்களுடைய சகோதரர்களால் சில பல சங்கடங்கள் ஏற்பட்டு அதற்கு பின்னர் சரியாகிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் அலுவலகத்தில் உங்களுடைய பணிகளில் கூடுதல் கவனம் வேணுங்க. சக பணியாட்களிடம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அதிகாரிகளிடம் பேசும்போது பதற்றம் வேண்டாம். இன்னும் சிலருக்கு விரும்பத்தகாத இடமாற்றங்கள் அப்படிங்கிறது வரக்கூடும். இதனால் சற்று கவலைக்கிடமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு என்ன விதமான விஷயம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாபம் அப்படிங்கிறது எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது. அப்படின்னாலும் கூட ஓரளவு திருப்தி தரக்கூடிய லாபம் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். கடையை புதிய இடத்திற்கு மாற்ற நினைப்பவங்க அதற்கான முயற்சியில் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஈடுபடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு மனதில் அப்போதைக்கு அப்போது லேசான சோர்வு வரக்கூடும். புகுந்த வீட்டு உறவினர்களோடு ஏற்பட்டிருந்த கசப்பு உணர்வுகள் நீங்கி உறவு அப்படிங்கிறது சுகமாக மாறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தொழிலில் புதிய புதிய அனுபவங்களை பார்ப்பீங்க. வருமானம் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய புகழும் அந்தஸ்தும் உயரக்கூடும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு சக ஊழியர்களின் வேலைகளை குறைப்பீர்கள். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வண்டி வாகனங்களுக்கு பராமரிப்பு செலவு அப்படிங்கிறது செய்ய நேரிடும். விவசாயிகளுக்கு கொள்முதல் விஷயங்கள் நன்றாகவே இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துகளும் இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. மேலும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பொறுப்புகளை உணர்ந்து கடமையாற்றுவீங்க. கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு புதிய புதிய ஒப்பந்தங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். பெண்களுக்கு தங்களுடைய குடும்பத்தில் மகப்பேறு உண்டாக காண்பீர்கள். மாணவர்களுக்கு திட்டமிட்டு படிச்சிங்க அப்படின்னா படிப்பில் உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பான அலைச்சல்கள் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும். வாடிக்கையாளர்கள் கிட்ட பேசும்போது மட்டும் நிதானமாக பேசணும் அப்படின்னு முக்கியமான ஒரு விஷயமா வலியுறுத்தப்படுது. தொழிலில் முன்னேற்றம் கிடைக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு சின்ன விஷயத்திற்காக கூட அலைய வேண்டியதாக வரும். பணி சுமை காரணமாக திடீர் திடீரென கோபம் உண்டாகக்கூடும். அதனால் இந்த மாதிரி கால டைமில் நீங்கள் கோவத்தை குறைச்சி கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா கோவத்தால் தான் உங்களுக்கு நிறைய விதமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரக்கூடும். அதனால் இந்த கும்பராசிக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு வலியுறுத்தப்படுதுங்க. பணி சுமை காரணமாக உங்களுக்கு நிறைய விதமான விஷயங்கள் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் தேவையற்ற குழப்பங்கள் ஏற்படும் அப்படிங்கிறதுனால குடும்பம் சார்ந்த விஷயத்த மூணாவது நபர்கிட்ட நீங்கள் பதிவிடாதீங்க. உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணிக்காதீங்க. அப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா மூணாவது நபரால் உங்கள் வாழ்க்கையிலையும் சரி உங்கள் குடும்பத்துலேயும் சரி நிறைய விதமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரக்கூடும். அதனால் பார்த்து பக்குவமாக கவனமாக இருங்க. பேச்சுவார்த்தைகளை ரொம்ப கவனமாக இருங்க. எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் யோசித்து பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அன்புக்குரியவர்கள்கிட்ட நீங்கள் யோசனை பண்ண விஷயத்த ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுடைய அணுகுமுறை அப்படிங்கிறது எப்படி இருக்குது, அதாவது பண்ணு பண்ணாத அப்படின்னு அவங்க சொல்லுவாங்கள்ல, அதை வச்சு நீங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பண்ணுங்கள். என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் கும்பராசிக்காரங்களுக்கு டிசம்பர் ஐந்தாம் தேதிக்கு பிறகு சில பல முக்கிய கிரகங்களின் மாற்றத்தால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன விதமான விஷயத்தை பார்க்க போகிறீங்க, என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயமும் கும்பராசிக்காரங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.